ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நம்ம தோட்டத்தில் களை செடிங்கள்லாம் நிறையா இருந்துச்சுங்க. அதை பாதி க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா தக்காளி செடி, பச்சை மிளகாயெல்லாம் வச்சுருந்தாங்க. அதெல்லாம் இப்போ நல்லாவே வளர்ந்துருக்குங்க. தக்காளி செடியுமே பார்த்தீங்கன்னா காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. பாருங்கள், எல்லா தக்காளி செடியிலையுமே காய் வைக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. நிறைய களைச்செடிகள் இருந்துச்சுங்க இதுக்குள்ளெல்லாம். இது எல்லாமே க்ளீன் பண்ணியாச்சுங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு பாத்தி கட்டி கத்தரி செடி வச்சுருக்கேங்க. அது இப்போ தாங்க வச்சுருக்கேன். சின்ன செடியாக இருக்கும் தெரியலைங்க. பாருங்கள், இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் வெள்ளரி செடி வச்சுருந்தேங்க. வெள்ளரி செடி, வெண்பூசணி செடி, பரங்கிக்காய் செடி எல்லாமே வச்சுருந்தாங்க. அது எல்லாத்தையுமே நான் க்ளீன் பண்ணிட்டேங்க. இப்போ மறு தைப்பட்டத்துக்காக மறு விதை போடுறதுக்காக க்ளீன் பண்ணியிருக்கேங்க. ஆடிப்பட்டம் முடிஞ்சு தைப்பட்டம் ஆரம்பிச்சிருச்சுங்க. இந்த சைடு மட்டும்தாங்க நான் க்ளீன் பண்ணியிருக்கேன். இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா இன்னும் க்ளீன் பண்ணலைங்க. இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கே ஒரு பத்து நாள் ஆகுங்க. பாருங்கள் எவ்வளோ களைச்செடிகள் இருக்குன்னு பாருங்கள். இந்த மரக்கன்றுகள்லாம் சுற்றியுமே நிறைய களைச்செடிகள் இருக்குங்க. பத்து நாளைக்கு மேலேயே ஆகும் போலங்க இதெல்லாம் க்ளீன் பண்ணுறதுக்கு. இந்த சைடெலாம் பார்த்தீங்கன்னா நான் காய்கறி செடிகள் வைக்கிறதுக்காகவே நான் மரக்கன்றுகள்லாம் எதுவுமே வைக்கலைங்க. நம்ம மரக்கன்றுகள்லாம் வச்சோம்னா இணல் கொடுத்துரும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வைக்கலைங்க. எங்கள் வீட்டுக்காரர் தான் இப்போ செடிகள்லாம் வாங்கி வைக்க சொல்லி நான் இப்போ வச்சுருக்கேங்க. இதில் என்னென்ன செடிகள்லாம் வாங்கி வச்சுருக்கோம் அப்படின்னு பார்க்கலாம். இந்த சைடு பார்த்தீங்கன்னா நான் இப்போ தாங்க மரக்கன்றுகள்லாம் வச்சுருக்கேன். இதெல்லாம் வச்சு ஒரு மூணு மாதம் ஆகுதுங்க. இது பார்த்தீங்கன்னா இது வந்து வாட்டர் ஆப்பிளுங்க. இது வந்து ஒரு மாங்கன்று தாங்க. இதுவுமே இப்போ வச்சது தாங்க. இந்த வாழைக்கட்டைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தாங்க வச்சது. இது வந்து சின்ன பப்பாளிங்க. இது தானாகவே முளைச்சிருக்கு. இது பார்த்திங்கன்னா நாவல் செடிங்க, ஜம்போ நாவல்னு சொல்லுவாங்க. இது பார்த்திங்கன்னா அந்த சைடு பெரிய மரமாக நிற்கிதுங்க. இந்த இடத்துல நான் குப்பையெல்லாம் கொட்டி நான் கொளுத்தி விட்ட இடம் தாங்க இது. அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா தக்காளி செடி வச்ச உடனே எவ்வளோ வேகமாக வளர்ந்துருக்குன்னு பாருங்கள். நல்லா செழிப்பாகவும் வளர்ந்துருக்குங்க. இந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா நான் எந்த ஒரு உரமுமே கொடுக்கலங்க. இருந்தாலும் நல்லா செழிப்பாக வளர்ந்துருக்குங்க இந்த இடத்துல. இந்த வாழை மரத்தை வந்து ஆடு கடிச்சிருச்சுங்க. யாரோ கேட்டை திறந்து போட்டாங்க. இந்த சைடெல்லாம் நான் க்ளீன் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க. இந்த சைடு பார்த்தீங்கன்னா கொத்தமல்லி இலையும் கன்னிக்கீரையும் போடலாம்னு இருக்கேங்க. கொஞ்சம் கொத்தரங்காய் விதை இருக்குது, அதையுமே போடலாம்னு இருக்கேன். அதெல்லாம் போட்டதுக்கப்புறம் நான் வீடியோ அப்லோட் பண்ணுறேங்க.
அப்படியே இந்த சைடெல்லாம் என்னென்ன செடிகள் வச்சுருக்கோம்னு பார்ப்போம். இந்த இடத்துல பார்த்தீங்கன்னா மலையிலந்தி மரம் வச்சுருக்கேங்க. இந்த செடி பார்த்தீங்கன்னா நல்லா ஒரு வருஷத்துலேயே நல்லா பெருசாயிருங்க. இது நல்லா பெருசாக இருந்துச்சுங்க, காயும் பிஞ்சுமா இருந்துச்சுங்க. இதையுமே வந்து ஆடு கடித்து அப்படியே உடஞ்சி போட்டு போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் அப்போ தாங்க வளர்ந்துருக்கு. அப்படியே இந்த சைடு பார்த்தீங்கன்னா இது வந்து சப்போட்டா செடிங்க. இதையுமே ஆடு கடிச்சிருச்சுங்க. இதுக்கு பக்கத்துலேயுமே பார்த்தீங்கன்னா இதுவும் சப்போட்டா செடி தாங்க. இதுக்கு பக்கத்துலேயும் பார்த்தீங்கன்னாலும் சப்போட்டா செடி தாங்க வச்சுருக்கேன். இந்த சப்போட்டாலாம் வேறு வேறு வெரைட்டியில் வாங்கி வச்சுருக்கேங்க. இந்த சப்போட்டா பார்த்தீங்கன்னா இதுவுமே இது வந்து நல்லா பெரிய பெரிய காயாக காய்க்குங்க. அந்த சப்போட்டா வெரைட்டி தான் இது. இந்த சைடு வந்து பப்பாளி செடி வச்சுருக்கேன். இது பார்த்திங்கன்னா ஆண் மரமாக இருக்குங்க. இதை இனிமேல் பிடுங்கி போட்டு வேறு செடி தாங்க வைக்கணும். பாருங்கள், இப்பயே பூக்க ஆரம்பிச்சிருச்சுங்க. இது வந்து கொடி முருங்கை மரம். அவ்வளோதாங்க. இந்த சைடு இவ்வளோ செடி தாங்க வச்சுருக்கேன். இந்த சைடு வந்து நான் தர்பூசணி விதையும் வெள்ளரி விதையும் போடலாம்னு இருக்கேன். நான் விதையெல்லாம் போட்டுட்டு அடுத்த வீடியோவில் அப்லோட் பண்ணுறேங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். நன்றிங்க.